முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒன்றிலிருந்து முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மை நடக்க இருக்கிறது. கோடி கோடியாக பணமும் கொட்ட போகுது. மகாலட்சுமி யோகம் வந்து மிதுன ராசியில் உருவாக இருப்பதால் மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாற இருக்கிறது. சந்திரன் தற்பொழுது செவ்வாய் கிரகத்துடன் இணைகிறார். இதனால் சக்தி வாய்ந்த மகாலட்சுமி யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் தற்பொழுது கிடைக்கப் போகிறது. செவ்வாய் தற்பொழுது கடகத்தில் இருக்கிறார். ஆனால் ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று மிதுன ராசிக்கு மாற இருக்கிறார். அடுத்த இருபத்தி ரெண்டு மாதங்கள் செவ்வாய் அதே ராசியில்தான் இருக்கிறார். பிப்ரவரி எட்டாம் தேதி சந்திரன் மிதுன ராசியில் செவ்வாய் கிரகத்துடன் இணைந்து பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு அரிய மகாலட்சுமி யோகத்தை கொண்டு வருவார். இந்த கிரக மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் அதிக பயனை அடைய இருக்கின்றனர். முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வா அதாவது மாற்றமும் நன்மையும் நடக்க இருக்கிறது, பணமழையும் கோடிக்கணக்கில் கொட்ட இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இதில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக கடக ராசி. மகாலட்சுமி ராஜயோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு நம்ப முடியாத, நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகளை அளிக்க இருக்கிறது. உங்களது வேலைகளில் உங்களின் முயற்சிகள் வந்து பெரிய வெற்றியை வந்து தற்பொழுது ஏற்படுத்த இருக்கிறது. இந்த நேரத்தில் வேலையை மாற்றுவது பிரகாசமான எதிர்காலத்திற்கு உங்களுக்கு வழிவகுக்க போகிறது. வணிகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பாராத லாபம் அனைத்துமே கிடைக்க இருக்கிறது. உங்களின் திட்டங்கள் தற்பொழுது சிறந்த பலன்கள் அனைத்தையும் வந்து அளிக்க இருக்கிறது. கடகராசி அன்பர்களை, நீங்கள் அதாவது தீட்டும் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு நன்மை மட்டுமே வந்து வர இருக்கிறது. இந்த மாதம் உங்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபமானது வந்து சேர இருக்கிறது. உங்கள் திட்டத்தின் காரணமாக அந்த லாபமானது உங்கள் கையில் வந்து சேரும். நிதி வந்து நீங்கள் அதாவது நிதியானது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிக அளவில் வந்து சேர இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு மன அமைதியையும் முன்னேற்றத்தையும் வந்து ஏற்படுத்த போகிறது. லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வர இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் காதல் வாழ்க்கையானது மலரும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். உறவுகளை உருவாக்கும் பிணைப்புகளை ஆள்படுத்தவும் இது ஒரு சிறந்த தருணமாக இருக்கிறது. ஒட்டு மொத்தமாக மகாலட்சுமியின் ராஜயோகம் வாழ்க்கையின் பல துறைகளில் நேர்மைய அதாவது நேர்மறையான மாற்றங்கள் அனைத்தையுமே உருவாக்க இருக்கிறது. இதனால் கடகராசி அன்பர்களை, நீண்ட வருடங்களாகவே தேவையில்லாத பிரச்சனைகள், பண பற்றாக்குறை காரணமாக பலவிதமான பிரச்சனைகளை மட்டுமே கடகராசி அன்பர்கள் அடுத்தடுத்து சந்தித்து கொண்டே வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே மாறி நீங்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து வாழ இருக்கிறீர்கள். ஏனென்றால் மகாலட்சுமி தேவியின் பார்வையே உங்கள் மீது இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பணத்தை பற்றி நீங்கள் எதையுமே நினைத்து கவலைப்பட தேவையில்லை. பணமானதை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு கோடி கோடியாக வந்து உங்களுக்கு கொட்ட இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்றில் இருந்து உங்களது வாழ்க்கையில் நடக்கக்கூடாத அனைத்து நன்மைகளும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதனால் கடகராசி அன்பர்களை உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் நிம்மதியான மனநிறைவோடு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக சிம்ம ராசி அன்பர்களை, சந்திரன் மற்றும் செவ்வாய் இணைவதால் உருவாகும் மகாலட்சுமி யோகமானது சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் வந்து அள்ளி குவிக்க இருக்கிறது. லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதத்தால் வருமானம் வந்து பல மடங்கு அதிகரித்து காணப்படும். இது மட்டுமல்ல, அந்த வருமானத்தை சேமிக்கும் வழியானது வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. பெற்றோர், வழிகாட்டிகள் மற்றும் மேலதிகாரிகளின் வலுவான ஆதரவு உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றிக்கான பாதையாக தற்பொழுது மாற இருக்கிறது. தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் வணிகத்தில் செழித்து புகழையும் மரியாதையும் வந்து தற்பொழுது பெறலாம். லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்த போகிறது. இந்த அதிர்ஷ்ட காலத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது எதிர்காலத்துக்கு, அதாவது சிம்மராசி அன்பர்களை, உங்களது எதிர்காலத்துக்கு இது மிகப்பெரிய அளவில் நன்மையை வந்து ஏற்படுத்த போகிறது. சிம்மராசி அன்பர்கள் வந்து தேவையில்லாத, அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய பிரச்சனைகள் வந்து செய்ய தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை தேடி தேடி இத்தனை நாட்களாக வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது என்னடா இது, நம்ம எதுவுமே செய்யாம கம்முன்னு இருந்தா கூட நம்மளை பிரச்சனை தேடி வருதே அப்படின்னு நீங்க நினைச்சு பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து சிம்மராசி அன்பர்களை இத்தனை நாள் வந்து விரட்டிக்கிட்டே இருந்திருக்கும். இனிமேல் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பணம் வந்து பணம் இல்லாமல் பல நாட்களாக நீங்கள் பல இரவுகள் தூங்காமல் தவித்து கொண்டு இருந்திருப்பீர்கள். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களே, உங்கள் பெற்றோராக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பணம் இல்லை, உங்களிடம் வந்து பணம் இல்லை என்ற ஒரே காரணத்தினால் உங்களை வந்து ஒரு மாறியாக வீட்டில் வந்து நடத்தி இருப்பார்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை ஜனவரி இருபத்தி ஒன்றில் இருந்து உங்களுக்கு உங்களது வாழ்க்கையை வந்து மாற இருக்கிறது. உங்களுக்கு அதாவது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணம் வந்து உங்களது சம்பளம் வந்து வராமல் இருந்திருக்கும். தற்பொழுது அனைத்தும் வந்து நீங்கள் அதை வைத்து நிம்மதியான வாழ்வையும் உங்களது குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையுடன் வாழ இருக்கிறீர்கள் சிம்மராசி அன்பர்களை. அடுத்தபடியாக கும்பராசி அன்பர்கள், கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் மகாலட்சுமி யோகமானது தற்பொழுது உருவாக இருக்கிறது. இதனால் வந்து கும்பராசிக்காரர்கள் வந்து நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபத்தை நீங்கள் ஈட்டப் போகிறீர்கள்.
எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யும் பொழுது இவ்வளவு லாபம் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க கும்பராசி அன்பர்களே. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரும் அளவில் லாபமானது கையில் வந்து சேர இருக்கிறது. இந்த கிரக மாற்றமானது குறிப்பிட்ட நிதி நன்மைகளை மட்டுமே உங்களுக்கு பலவிதமான துறைகளில் இருந்து வெற்றியையும் வழங்க இருக்கிறது. வேலையில் இருப்பவர்களிடம் குறிப்பிட்ட முக்கியமான பொறுப்பு, அதாவது நீண்ட நாட்களாகவே நீங்கள் வந்து பதவி உயர்வு வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது அது உங்களுக்கு தானாக தேடி வர இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிக அளவில் ஜனவரி இருபத்தி ஒன்றிலிருந்து நடக்க இருக்கிறது. வணிகத்தில், குறிப்பாக கூட்டு வணிகத்தில், அதாவது இறக்குமதி ஏற்றுமதி இந்த மாதிரி வணிகம் செய்பவர்களுக்கு லாபமானது கையில் வந்து குவிய இருக்கிறது. உங்களுடைய பெரியோர்களின் சொத்துக்களை பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் கும்பராசி அன்பர்களுக்கு தற்பொழுது இருக்கிறது. உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவுமே உங்கள் உடல்நிலையை அண்டவே அண்டாது. உங்களது குடும்பத்துடன் மேசராசி அன்பர்களை உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து அதாவது நேரத்தை செலவிடுவது மன அமைதியையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு தற்பொழுது தர இருக்கிறது. இந்த மகாலட்சுமி யோகத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே கும்பராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே கும்பராசி அன்பர்கள் மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். அப்படி ஒரு பெயர்ச்சி காரணமாக, மகாலட்சுமி யோகம் காரணமாக உங்களுக்கு கோடி கோடியாக கும்பராசி அன்பர்களுக்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே கும்பராசி அன்பர்கள் ஒரு மனக்கவலையில் வந்து இருந்திருப்பீர்கள். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் பணம். அந்த பணம் என்ற ஒன்று தற்பொழுது உங்களுக்கு ஜனவரி இருபத்தி ஒன்றில் இருந்து கோடி கோடியாக குவிய போகிறது. அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உங்களுக்கு அந்த மன நிம்மதி என்ற ஒன்று வந்து தற்பொழுது கிடைக்கும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையும் வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.